ஓகே.
கரண்ட் வச்சுன்னு ஏந்திரிக்க முடியல, உக்காந்து கண்ணு தெரியல, ஏந்திரிக்க முடியல, அதனால தான் உக்காந்துக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. சரி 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 சரி, பரவாயில்லைங்க பரவாயில்லைங்கம்மா. எல்லாருமே உட்காரலாமா? நீங்க எல்லாருமே உட்காருங்க.
உட்கார முடியல, முதல்ல ஏந்திரிக்க முடியல.
ஏதோ ஒரு புண்ணியம் தான் எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நாள்ல எடுத்து கொடுக்குறது, உங்க கூட இருக்கிறது.
எல்லாம் உங்களால் உதவி இந்த
அதான்
நீங்களே நல்லா இருந்தால் நாங்களும் நல்லா, நீங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருந்தோம்.
இல்லம்மா நல்லா.
எல்லாருக்கும் வணக்கம்மா.
வணக்கம்.
இன்று பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய பண்ருட்டி எல்லன்புரம் பாரதியார் கல்வி மற்றும் தர்மசாபன முதியோர் அறக்கட்டளைக்கு ஏழை எளிய மக்களுக்காக தொடர்ந்து அன்னதானங்களும் அறக்கட்டளைக்கு பல உதவிகளையும் தீபாவளி முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு முதியோர்கள், விதவை, ஏழை எளிய மக்களுக்காக இன்று தீபாவளி நன்னாளை முன்னிட்டு நம்முடைய அறக்கட்டளைக்கு புடவைகள், வேட்டி, சட்டை, கைலிகள் என்று உதவிக்கரம் நீட்டிக்கொண்டிருக்கும் சமூக அக்கறையும் சமூக சிந்தனையும் ஏழை எளிய மக்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணங்களுடன் சிறப்புமிக்க நல்ல உள்ளங்களாக விளங்கிக் கொண்டிருக்கும் பண்ருட்டி எல்லன்புரம் சென்னை சாலை குமாரசாமி இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளர் டி கே ஏ கார்த்திக் ஐயா அவர்களும் அவருடைய துணைவியார் கவிதா அம்மா அவர்களும்
உட்கார உட்காருங்க, உட்காரு உட்காருங்க.
படுத்துக்குவா.
அர்ச்சரா அவருடைய
மகள்
மகள் மகள் அவர்களும் மருமகன் கண்ணன் அவர்களும் பேரப்பிள்ளை அபித் அவர்களும்
இன்னொரு மகள் க கண்ணன் அத்தைத்தா, பெரிய பொண்ணு பேர் அத்தைத்தாங்க. அவங்க வீட்டுக்காரர் தான் கண்ணன்.
அதைத்தாவா? ஓஹோ, ஆ சரிங்க.
அத்தைத்தா ஆர்த்தி நல்லா பரவாயில்லைங்க ஐயா, நீங்க கண்ணன் படிங்க.
அதைத்தா அவர்களும் மற்றும் குடும்பத்துடன் சேர்ந்து பல உதவிகளை அன்னதானங்களையும் ஏழை எளிய மக்களுக்காக சமூக அக்கறையுடன் உதவி செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மதிப்பிற்குரிய டி கே கார்த்திகையா அவர்களுக்கும் கவிதா அம்மா அவர்களுக்கும் அர்ச்சரா, அதைதா, மருமகன் கண்ணன், பேரப்பிள்ளை அபியுத் ஆகிய அனைத்து நல்ல உலங்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையில் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்கும் பொழுதெல்லாம் பலமுறை நம்முடைய அறக்கட்டளைக்கு பல உதவிகளை செய்து கொடுத்து கொடுத்து கொடுக்கிறார்.
என்ன அவங்களுக்கு பார்த்து தானே ஆகணும்.
உண்மையில் அவருடைய நல்ல எண்ணத்திற்கும் உள்ளத்திற்கும் நம்முடைய பாரதியார் கல்வி மற்றும் தர்மசாபன அறக்கட்டளை ஏழை எளிய மக்களின் சார்பாக மனமார்ந்த இனிய தீபாவளி வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். இதே போல டி கே கார்த்திகையா அவர்களும் கவிதா அம்மா அவர்களும் அர்ச்சனா அவர்களும் அதேதா அவர்களும் கண்ணன் ஐயா அவர்களும் பேரப்பிள்ளை அபியுத் அவர்களும் அனைவரும் கடவுளுடைய ஆசீர்வாதங்களாலும் நோயற்ற வாழ்வினை பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்க்கையில் சந்தோஷங்களை பெற வேண்டும், மகிழ்ச்சிகளை பெற வேண்டும். இரு பிள்ளைகளும் மருமகன், பேரப்பிள்ளை, துணைவியார் டி கே கார்த்திகையா அவர்களும் அனைவரும் நோயற்ற வாழ்வினை பெற்று பெரு செல்வங்களோடு வாழப்பட வேண்டும் என இறைவனோட மனமார பிரார்த்தனை செய்கிறோம்.
எல்லாமே
ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நபர்களை நாம் கடவுளாக வணங்கி கொண்டிருக்கிறோம். முதல் கடவுள் தன்னை பெற்றெடுத்த ஒவ்வொரு மனிதர்களையும் பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள் முதல் கடவுள். இரண்டாவது கடவுள் யார் என்றால் தெய்வம். மூன்றாவது கடவுள் யார் என்று யார் என்று சொன்னால் இந்த உலகத்தில் தானம், தர்மம், அன்னதானங்கள், உதவிகள் என்று வழங்கி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களும் கடவுளாக நாம் வழிபட வேண்டும். அதே போன்று ஐயா அவர்களுக்கும் நாம் வணங்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்கிறேன். இந்த உலகில் கடவுளை நாம் நேர் நேரடியாக பார்க்க முடியாதுங்க. உண்மையில் யார் அந்த கடவுள் என்றால் இந்த உதவிகளை கடவுள் அவர்கள் மனதில் ஏற்பட்டு இந்த உதவிகளை செய்யுங்கள் என்று அவருடைய மனதில் நல்ல உள்ளங்களின் மனதில் ஏற்பட்டு அந்த உதவிகளை கடவுளுடைய எண்ணங்களால் அந்த உதவிகளை நாம் ஏழை எளிய மக்களுக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கும் அனைவரும் கடவுள்தான். ஐயாவும் அதே போன்று உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்.
மன்னிக்கணும் ஐயா.
அதே போன்று இவர்கள் அனைவரும் டி கே கார்த்திக் ஐயா அவர்களும் கவிதா அம்மா அவர்களும் அச்சரா, அதே கண்ணன், அபியுத் ஆகிய அனைவருமே நோயற்ற வாழ்வினை பெற்று இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன் ஐயா.
பேசுங்க ஐயா, பேசுங்க.
ஐயா சொல்லும் போது வார்த்தைக்கு வார்த்தை கடவுள் கடவுள் என்று சொன்னார். அந்த மாதிரி எல்லாம் கடவுள் அளவுக்கெல்லாம் நாங்க இல்ல. கடவுள்னு சொல்ல போனா ஐயா தான் கடவுள். நாங்க வந்து ஒரு சில நேரத்துல இவங்க கேட்கும் போது நம்மளால முடிஞ்ச உதவியை செய்வோம்னு நினைக்கிறோம். ஐயா எல்லாருமே உட்காருங்க மாமா, எல்லாரும் வயசானவங்க தயவு செய்து உட்காருங்க. சதா இருபத்தி நாலு மணி நேரமும் உங்க கூடயே இருந்து உங்களுக்கு வேணுன்றத எங்களை மாரி பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசனை பண்ணி
பேசாதீங்க, பேசாதீங்க. ஆ உட்காருங்க, உட்காருங்க.
நீ உக்காரு. நான் நின்றுனே இருக்கிறேன்.
பே- பேசாதீங்க, உட்காருங்க.
உட்காந்து
எங்களை மாரி நல்ல உள்ளன்னு சொன்னாருங்களா, அது வேணா வந்து எங்களுக்கு வேணா இருக்கலாம், தொண்டு செய்யணும், நம்மளால முடிஞ்சதை நாலு பேருக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் மட்டும்தான் எங்களுது. ஆனா கடவுள் வந்து ஐயா அவர்கள் தான். இதை வந்து இது வந்து சகிப்புத்தன்மை வேணுங்க. எனக்கு வேணுன்றதை நான் கேட்கறத காட்டிலும் அடுத்தவங்களுக்கு வேணும்னு சொல்லி போய் பத்து பேர்கிட்ட கேட்கறது எனக்கு வந்து இப்ப ஐயா போட்டிருக்காருங்க, தெரசா மா போட்டோ எடுக்க போட்டிருக்காங்க. அவங்க பேசும்போது ஐயாவோட செயல் ஒரே ஒரு நிமிஷத்துல நான் முடிச்சுக்கிறேன். ஒருத்தர்கிட்ட போய் ஒரு பணக்காரங்கிட்ட போயிட்டு அவர் உதவி கேட்கறாங்க. அவங்க வந்து அதுக்கு வந்து அந்த ஆள் அவங்க அந்த பணக்காரர் வந்து செருப்பை தூக்கி கடாசுறாரு. ஒன்னா நீ இது மாதிரி வந்து உதவி கேட்க வரியேன்னு ஒரு செருப்பை எடுத்து தூக்கி அடிக்கிறாங்க. அது மூஞ்சி மேலே அடிக்கிறாங்க. அதை எடுத்துட்டு தொடச்சிக்கிட்டு இந்த செருப்பை எடுத்து பையில வச்சுக்கின்னு, நன்றி, இது எனக்கு, எங்க நான் எங்க குடும்பத்தினருக்காக எங்க இல்லத்துல வந்து உதவி கேட்ட வந்தவங்களுக்காக நீங்க என்ன கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அந்த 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 இவர் கொடுக்கணும்னு நினைக்கிறவரு ரொம்ப மனசை கலங்கிட்டாரு. நம்ம செருப்பால அடிச்சு கூட அதை தொடுத்து வச்சுட்டு என் குழந்தைங்களுக்கு என்ன கொடுக்க போறீங்கன்னு வந்து கை நீட்டுறாங்களே, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவங்க அடுத்த உதவியை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி ஐயா அவர்கள் வந்து தனக்காக கேட்டது இல்லாம உங்களுக்காக வேணும், நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு என்ன மாரி ஆளுங்கிட்ட வந்து ஒவ்வொரு வார்த்தைகள் சர்வ அதாவது அவங்களுடைய வார்த்தைகளும் வாட்ஸ்அப்லயே நான் அதுக்காகவே நேர்ல வந்திருக்கேன். நான் இன்னைக்கு இதுக்கு தடவை ஒரு ரெண்டு மூணு தடவை தான் ஐயா அடிக்கடி சொல்ற மாதிரி எப்ப கேட்டாலும் நான் ஏதோ ஒரு அஞ்சு வருஷம் பண்ண போயிடலாம் இல்லை, ஒரு வருஷமா தான் கேட்டாங்க. தெரிஞ்சோம் நம்மளால முடிஞ்சதை கடவுள் அருள், நாங்க நினைச்சா கூட கொடுக்கணுன்ற வந்து கடவுளோட அருள் இருந்தாதான் முடியும். இந்த மாதிரி நல்லவங்க வந்து கேட்கற கேட்கறதுக்கு நம்மளால ஒரு வாய்ப்பு இருந்தது. அதனால தெய்வம் அவங்க தான் உங்களுக்காக வந்து அவங்க வந்து கடவுளா இருந்து, நாங்கெல்லாம் கடவுளே கிடையாது, எங்களால முடிஞ்சது இன்னும் கேட்டா எங்க கர்மாவை கழிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. நாங்க என்ன செஞ்சோமோ நம்ம வந்து எங்களை மாதிரி உங்க வயசானவங்களுக்கு எங்களால செய்யறோம். இவரு தான் உங்களுக்கு கடவுளா இருந்து கிட்ட இருந்து வேணுன்றவங்ககிட்ட சில பேர் வந்து எல்லாரும் எங்களை மாரி சரின்னு எடுத்தெடுப்புலேயே சொல்ல மாட்டாங்க. இந்த உதவி கூட நான் மறந்துட்டேன், அவர் கேட்கும்போது செய்யறேன்னு சொல்லிட்டு மறந்துட்டேன். ஆனா அதை மூணு நாலு வாட்டி ஃபோன் பண்ணி அதுக்கே வந்து ஒரு கஷ்டம் இருக்கணும், என்ன நினைப்பாங்களோ, எந்த வேலை இருப்பாங்களோ, நம்ம தொந்தரவு பண்ண வேணாம் அப்படிலாம் என்ன இருக்கும். அதையெல்லாம் மீறி உங்களுக்கு இதை கொண்டாந்து சேர்க்கணுன்ற அந்த வைராக்கியத்தினுடைய இதுதான். அதனால இவங்க இவங்க சார்பா நம்ம முதியோர்கள் சார்பா உங்க எல்லாருக்கிட்டையும், நானும் ஒரு முதியோர் தான், நான் ஒன்றும் எங்க யூத்து இல்லை, உங்க எல்லாரும் சார்பாகவும் நான் கடவுளா உங்களை தான் நினைக்கிறேன். மிக்க நன்றி ஐயா அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. நீங்களும் உங்க குடும்பமும் இந்த மாரி இன்னும் நிறையா இது வளர்ந்து நான் இன்னும் ஒரு நூறு பேர் சேர்ந்து எல்லாரும் சௌரியமா இருக்கணும். இல்லாதவங்க இன்னும் சேர்ந்து இன்னும் நல்லா சிறப்பா ஆய் ஐயாவுக்கு நீண்ட ஆயுள கொடுக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அதே போல இன்னொரு என்னன்னா, நான் நிறைய மனிதர்களையும் நல்ல உள்ளங்களையும் சந்திச்சிருக்கேன். ஆனா உண்மையில ஐயாவை நான் வந்து போன்ல கான்டாக்ட் பண்ணுவேன். ஐயா இது போல ஒரு அன்னதானங்களோ இல்லை உதவிகளோ ட்ரஸ்ட்டுக்கு உதவி பண்ணுங்க ஐயா அப்படின்னும் பொழுது மனம் கோணாமல், ஆனா ஐயா வந்து ரொம்ப பிஸியான ஒர்க்கில் இருக்கிற ஒரு ஐயா இருந்தும் அந்த நேரங்களில் அந்த போனை எடுத்து பதில் சொல்லி அது வந்து பாத்தீங்கன்னா அவர் பேசும் பொழுது உண்மையிலே உண்மையிலே நான் உண்மை சொல்றேன், நான் அந்த காதுல கேட்கும் பொழுது அது ஒரு வார்த்தைகள் வந்து ஒரு அப்படியே ஒரு சந்தோஷமான ஒரு வார்த்தை அவர் பேசும் பொழுது அது உண்மையிலே அவருக்கு அந்த ஐயாவுக்கு அது அதுக்காக ஒரு நன்றி. அதே போல ஒரு நாள் ஐயாவுக்கு புடவை கேட்கிறேன், ஐயா இது போல உதவி பண்ணணும் ஐயா, ஒரு கொஞ்சம் உதவி பண்ணுங்க ஐயா அப்படின்ற, மறுபடியும் அவரு பிஸியா இருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் சரி தொடர்பு நாளை மறுநாள் தொடர்பு கொள்வோம் இரவு நேரம் அன்னைக்கு. அதை வந்து நான் மறு காலையில தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். ஆனா ஒரு பத்து நிமிடங்களோ ஒரு ஐந்து நிமிடம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்குள்ள அதுக்குள்ளதான் இருக்கேன். உடனே ஐயா எனக்கு தொடர்பு கொண்டு, ஐயா உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க ஐயா நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி உண்மையிலே மனம் புகுந்து அந்த ஏழை எளியவர்களுக்கு மக்களுக்கு செய்யணுன்ற ஒரு எண்ணங்களோட அந்த ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கூட கடவுள் கொடுத்திருக்காரு. உண்மையிலே அதற்கும் ஒரு நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். நல்ல உள்ளங்களாக விளங்கி கொண்டிருக்கிறார். இவருடைய குடும்பம் நோயற்ற வாழ்வினை பெற வேண்டும். ஐயாவும் உண்மையிலே நோயற்ற வாழ்வினை பெற்று இதை போன்று ஏழை மக்களுக்கு இன்னும் அவருடைய கரங்களால் உதவிகள் செய்ய இறைவனோட மனதார பிரார்த்தனை செய்கிறேன். அதே போல நீங்கள் அனைவரும் முதியவர்கள், உண்மையிலே கஷ்டம், நீங்க யாரும் வசதியற்ற வசதியானவர்கள் அல்ல. உங்களுடைய வாயினாலும் உங்களுடைய எண்ணங்களாலும் கைகளாலும் ஐயாவையும் ஐயாவுடைய குடும்பத்தையும் மனசார வாழ்த்தி உண்மையிலே நன்றி சொல்லுங்க. உண்மையிலே
நன்றிங்க.
சந்தோஷம்.
ஏன்
இல்ல இல்ல ஐயா ஐயா தயவுசெய்து உட்காருங்க. நன்றி. நம்ம எல்லாம் நான் சொல்ற மாதிரி கடவுளுக்கும் ஐயாவுக்கும் தான் வாழ்த்துக்கள். உங்களுடைய அன்பு மனப்பூர்வமான நல்லா இருக்கணும்ன்ற அந்த எண்ணம் இருந்தது. அந்த வைப்ரேஷன் நிச்சயம் என்னையும் என் குடும்பத்தையும் நல்லபடியா வைத்திருக்குன்ற அதீத நம்பிக்கை இருக்கு. அதுல மாத்து கருத்தே இல்லைங்கய்யா. நீங்க எல்லாரும் நீங்க சந்தோஷமா நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுதான் நான் எங்களுடைய வேண்டுதலுங்க. மிக்க நன்றிங்க. நல்லது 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 நல்லது. சந்தோஷம் ஐயா.
வாங்க.
அவங்க அப்படியே உட்காரட்டும், நான் அப்படியே கொடுத்துட்றேங்க.
ஆ, கொடுங்க ஐயா.
எடுத்து கொடுக்கலாமா?
அழகா இருக்கு.
எது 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 வேணாலும் கொடுக்கலாங்களா? சரி, சந்தோஷம் சந்தோஷங்கம்மா.
கொடுக்குறாங்களா?
வாழ்க வளமுடன். இதோ வரேங்க ஐயா. வாழ்க வளமுடன். ஐயா, அவர் கை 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 நீட்டார். அவருக்கு முதல்ல கொடுத்துட்டீங்களா? சந்தோஷம். வாழ்க வளமுடன்.
அவர் மட்டும் குட்டி
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாங்கி போடு.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இப்ப நீ தான் ரெண்டு கொடுப்பா வாப்பா. அவருக்கு தம்பி கையில கொடுத்துருங்க. வாழ்க வளமுடன். நீ கொடுக்குறாங்க. கொடு.
அவங்க நீங்க கொடுங்க, நான் போட்டோ எடுப்பாங்க.
வா, நீ கொடுப்பா. இந்த இவங்க எடுக்கிறாங்களா, நீ கொடு.
அவங்களே
கொடு ராஜா.
நல்லா
பாப்பா கையில கொடுத்துருங்க. வாங்கி கொடுப்பா. வாழ்க வளமுடன். சந்தோஷம். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
பாப்பா
வாங்க ஐயா.
அவருக்கு அவருக்கு
வாழ்க வளமுடன். வேற யாரும் கையில
நீங்க வாங்கிக்கலாமா?
அவங்களுக்கு
சந்தோஷம். அவ்வளோதானங்க ஐயா. சந்தோஷம்.
அனைவருக்கும் இன்று நம்முடைய தீபாவளி நன்னாளை முன்னிட்டு சமூக அக்கறையுடன் சமூக சிந்தனையுடன் நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு புடவைகள், வேட்டிகள், கைலிகள், சட்டைகள் என்று வழங்கிய டி கே கார்த்திக் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் குமாரசாமி இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை அன்புடன் தெரிவித்துக் கொள்வோம். அனைவரும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை ஐயாவுக்கு சொல்லுங்க.
தீபாவளி
அன்பான தீபாவளி நல்வாழ்த்துக்கள் சொல்லுங்க ஐயா.
தீபாவளி.
நல்லது. இல்ல இல்ல ஐயா, அம்மா தொந்தரவு பண்ணாதீங்கம்மா ப்ளீஸ். சந்தோஷமா ஒவ்வொரு வருஷமும் வரேங்க. உங்களுக்கு தீபாவளி ஸ்வீட்டு பலகாரம்லாம் உங்களுக்கு வந்தது இருக்குங்க இருக்குங்களா ஐயா? சரிங்க. அடுத்த வருஷம் ஸ்வீட்டு காரத்தோட நம்ம கொண்டு வந்துருக்கோங்க ஐயா. நல்லது நல்லது.
அம்மா, ஐயா, ஒரு நிமிஷம். இல்ல, ஃபுல்லா வாங்கம்மா.
சந்தோஷம் ஐயா. மிக்க நன்றி. வரேங்கம்மா. வாழ்க வளமுடன். வணக்கங்கம்மா. சந்தோஷம்.